சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் நாற்பதாயிரம் கோடி கொரோனாவுக்கு செலவு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் யாரும் பாதிக்க கூடாது என்பதற்காக சரியான சிகிச்சை கொடுத்தோம் விலையில்லாத விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றினோம் இந்தியாவிலேயே கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்திய முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று பாரத பிரதமர் பாராட்டினார் ஒரு ஆண்டு ரேஷன் கடையில உணவுப் பொருள் விலை இல்லாம கொடுத்தோம் அரிசி கொடுத்த இல்லாம சக்கரை கொடுத்தோம் எண்ணெய் கொடுத்தோம் தொழிலாளுக்கு நிதி கொடுத்தோம் எல்லா குடும்பத்தைக்கும் ஆயிரம் ரூபாய் அதே காலத்துல தைப்பொங்கல் வந்த போது அந்த தைப்பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாட என்பதற்காக கொரோனா காலத்துல வேலை இல்லாம இருந்தாங்க நம்முடைய தைப்பண்டிகை நம்முடைய கிராமத்திலிருந்து நகர வரை தை பிறந்தால் வலிபுருக்கும் என்ற அடிப்படையில அந்த மக்கள் மகிழ்ச்சியோட தைப்பண்டி கொண்டாடும் என்பதற்காக எல்லா குடும்பத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுத்தோம்